அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன்வழி. இன்றைய தலைப்பு, இதுவும் கடந்து போகும். பிரச்சனைகள் பெரிதாகி பிரித்தெடுக்க முடியாமல், பிரச்சனைகள் பெரிதாகி பிரித்தெடுக்க முடியாமல் பெருந்தொல்லை கொடுத்து பேரிழப்பு அடைந்தாலும் சரி செய்ய முடியாமல் சகித்தபடி வாழ்கின்றோம். பிரச்சனைகள் பெரிதாகி பிரித்தெடுக்க முடியாமல் பெரும் தொல்லை கொடுத்து பேரிழப்பு அடைந்தாலும் சரி செய்ய முடியாமல் சகித்தபடி வாழ்கின்றோம். நமக்கு நாமே சொல்லிடுவோம் ஆறுதலாய் ஒரு வார்த்தை. அன்று முதல் இன்று வரை எல்லோரும் கூறுவது, அன்று முதல் இன்று வரை எல்லோரும் கூறுவது அனைத்துமே கடக்குமென்று ஆண்டவனை வேண்டித்தான். கலங்கிய நீரும் தெளிந்திடும் ஓர் நாள், கலங்கிய நீரும் தெளிந்திடும் ஓர் நாள், கலங்கிய மனமும் புரிந்திடும் மறுநாள். தெளிந்ததன் பின்னே எடுத்திடும் முடிவு, தெளிந்ததன் பின்னே எடுத்திடும் முடிவு எளிதாயிருக்கும் எல்லாமும் முடியும். கலங்கிய மனதுடன் முடிவினை எடுத்தால், கலங்கிய மனதுடன் முடிவினை எடுத்தால் நல்லது நடக்காது, நலமெதுவும் கொடுக்காது. எல்லாமும் கடந்து இடம் தெரியா போனாலும், எல்லாமும் கடந்து இடம் தெரியா போனாலும் எப்போதும் எதையும் என்றென்றும் மறக்காமல் அப்படியே உள்மனதில் ஆங்காங்கு பதிய வைத்து, அப்படியே உள்மனதில் ஆங்காங்கு பதிய வைத்து அதன் பிறகு வாராமல் ஆரம்பத்தில் தடுத்திடுவீர். ஒவ்வொரு நாளும் துன்பமும் துயரமும், ஒவ்வொரு நாளும் துன்பமும் துயரமும் ஒவ்வொரு படிப்பினையை உருவாக்கி தந்துவிடும். படிப்பினை கற்று பாடத்தை புரிந்திடு, படிப்பினை கற்று பாடத்தை புரிந்திடு, பக்குவம் கொண்டு பாரினில் வாழ்ந்திடு. பிரச்சனைகள் பெரிதாகி பிரித்தெடுக்க முடியாமல் பெரும் தொல்லை கொடுத்து பேரிழப்பு அடைந்தாலும் சரி செய்ய முடியாமல் சகித்தபடி வாழ்கின்றோம். நமக்கு நாமே சொல்லிடுவோம் ஆறுதலாய் ஒரு வார்த்தை. அன்று முதல் இன்று வரை எல்லோரும் கூறுவது அனைத்துமே கடக்குமென்று ஆண்டவனை வேண்டித்தான். கலங்கிய நீரும் தெளிந்திடும் ஓர் நாள், கலங்கிய மனமும் புரிந்திடும் மறுநாள்.
தெளிந்ததன் பின்னே எடுத்திடும் முடிவு எளிதாயிருக்கும், எல்லாமும் முடியும். கலங்கிய மனதுடன் முடிவினை எடுத்தால் நல்லது நடக்காது, நலமெதுவும் கொடுக்காது. எல்லாமும் கடந்து இடம் தெரியா போனாலும் எப்போதும் எதையும் என்றென்றும் மறக்காமல் அப்படியே உள்மனதில் ஆங்காங்கு பதிய வைத்து அதன் பிறகு வாராமல் ஆரம்பத்தில் தடுத்திடுவீர். ஒவ்வொரு நாளும் துன்பமும் துயரமும் ஒவ்வொரு படிப்பினையை உருவாக்கி தந்துவிடும். படிப்பினை கற்று பாடத்தை புரிந்திடு. படிப்பினை கற்று பாடத்தை புரிந்திடு. பக்குவம் கொண்டு பாரினில் வாழ்ந்திடு. பக்குவம் கொண்டு பாரினில் வாழ்ந்திடு. வணக்கம்.